அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Janu Arts இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து primer வந்து வாங்குவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து birla வந்து primer வாங்க போகிறோம். இந்த ப்ரைமரில் வந்து நிறைய பேர் வந்து கலர் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, பட்ஜெட் பத்தலை, அதனால் காசு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறீங்க. அதனால் உங்களுக்கு உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து stainer. இது இது எப்பயுமே நம்ம கலருக்கு யூஸ் பண்ணுற stainer. இது மிஷின் ஸ்டெய்னரு. இந்த மிஷின் stainer நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அதிலே கலர் கலந்து இப்போ ப்ரைமர்லேயே கலர் கலந்து அடி அடிச்சிக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தட். நம்ம எந்த கலர் அடிக்க போகிறோமோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம stainer வாங்கிட்டு வந்து ப்ரைமர்லேயே கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா போதும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் தான் செலவாகும். அதிகபட்சமாக ஒரு மூவாயிரம் ரூபாய் தான் செலவாகும். நீங்கள் அந்த மூவாயிரம் ரூபாயில் நீங்கள் வந்து கலர் அடித்த மாதிரி நீங்கள் primer வந்து ஒரு கோடு வந்து ஃபுல்லாகவே அடிச்சிக்கலாம். அப்படி அடிக்கும்போது என்ன ஆகுனா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ஏன்னா கலருன்றது வாங்கினீங்கன்னா கலர் இப்போ வந்து ஒரு பத்து லிட்டர் வாங்கலாம், இருபது லிட்டர் வாங்கும்போது உங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் செலவாகும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், primer வந்து ஒரு கோடு என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே primer நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வா stainer மிஷின் stainer வாங்கிட்டு வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடிக்க ஆரம்பிங்க, நல்லாயிருக்கும். அதேமாதிரி இது மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு ஒரு இருபது லிட்டர் வாங்கினாலும் சரி, பத்து லிட்டர் வாங்கினாலும் சரி, ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா தனித்தனியாக stainer மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கலர் கரெக்டான கலர் மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் ஒரே கலராக மிக்ஸ் பண்ணிட்டு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆல் கொடுங்க, லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து நம்ம மி மி இது வந்து வாட்டர் பேஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் தான். இது வந்து exterior primer, இது interior கிடையாது, exterior primer. உங்களுக்கு இன்டீரியருக்கு வேணாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் மிக்ஸ் பண்ணி கூட அடிக்கலாம். இல்லை exterior அவுட்டருக்கு தகுந்த மாதிரி கலர் தேவைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணி அடிங்க, நல்லாவே இருக்கும். இது வந்து ரெண்டுத்துக்கும் தான், இது ஒரே மெத்தட் தான். உள்ளே அடித்தாலும் சரி, வெளில அடித்தாலும் அடித்தாலும் சரி, இது எல்லாம் ரெண்டு ரெண்டுத்துக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மாதிரி நிறைய பேர் வீட்டில் வந்து கலர் வாங்க சிரமமாக இருக்குது, தற்சமயத்துக்கு ஒரு கலர் அடித்தா போதும், இந்த ஈஸியான ஒரு மெத்தட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிற நிறைய பேர் கமெண்ட் கேட்குறீங்க. இது வந்து ஈஸியான மெத்தட் தான், இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம ப்ரைமர்லேயே நம்ம கலர் மிக்ஸ் பண்ணுறோம். இது எமுல்ஷன் கிடையாது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கலர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுதான் வந்து இது இது வந்து கலர் கிடையாது, ஃபுல்லாகவே primer தான். இந்த ப்ரைமருக்கு வந்து நம்ம ஒரு கோடு ஃபுல்லாகவே வீடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு கோடு apply பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், அடிக்கும் போதே உங்களுக்கு அந்த கலருக்கு உண்டான லுக்கு, நீங்கள் எந்த கலர் கேட்டாலும் அந்த கலர் மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure putty, wall putty, wall design, கோவில் பெயிண்டிங்கு, நம்ம இந்த வீடியோ தான் போட்டிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் தான். இது வந்து ஒரு லேயர் தான் அடிக்கணும். நீங்கள் வந்து எப்பயுமே இது வந்து ரெண்டு லேயர் அடிக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து primer. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு லேயர் வந்து கலர் போட்டு கலர் அடிச்சிக்கலாம். ஏன்னா ஒரு லேயர் வந்து ப்ரைமர்ன்றது ஒரு லேயர் மட்டும் தான் போடணும், ரெண்டு லேயர் போடக்கூடாது. அதனால் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து இது வந்து ஒரு லேயர் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு கலர் தேவைன்னா நீங்கள் இதே கலர் வாங்கிட்டு வந்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கவரேஜ் ஆகும்.
இல்லை நீங்கள் வந்து வேறு ஏதாவது கலர் மாற்றி அடிக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது க கவரேஜ் ஈஸியாக பண்ணிடலாம் நம்ம வேறு எந்த கலர் போட்டாலும். ஏன்னா இது ப்ரைமருக்கு பற்றி ஒயிட்டுக்கு பற்றி நம்ம வந்து தற்சமயத்துக்கு நம்ம ப்ரைமர்லேயே கலர் கலந்து அடிக்கிறோம். இதுவும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பட்ஜெட்டு கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து சேவ் ஆகும், பைசாவும் சே சேவ் ஆகும். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த primer ஒரு கூட அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே கலர் கண்டிப்பாக அடிச்சே ஆகணும். நீங்கள் அப்படியே விட்றாதீங்க, இல்லைனா வால் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடும். இது வந்து தற்சமயத்துக்கு வந்து அடிச்சிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே கலர் ரெண்டு கூட அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டி இருக்கும். அதுக்கு தான் இந்த வீடியோ. நிறைய பேரோட கமெண்ட்டு தான். ஏன்னா கம்மியான பட்ஜெட்டில் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் பெயிண்ட் அடிக்கிறது எப்படி, கம்மியான பட்ஜெட்டில் பெயிண்ட் அடிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுன்னு இருக்கிறீங்க. இதுதான் உங்களுக்கு ஈஸியான மெத்தடு. இது பார்த்தீங்கன்னா அவுட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது ஃபுல்லாகவே ஒரு கலர் போட்டதுக்கு சமமாக தெரியும் இது. ஆனால் இதை கண்டுபிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வந்து கலர் அடிச்சுதா இல்லை primer அடிச்சுதான்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து கண்டிப்பாக ஒரு லேயர் மட்டும் போடுங்க, ரெண்டு லேயர் தேவையே இல்லை. ஏன்னா ப்ரைமர்ன்றது ஒரு கோடு மட்டும் தான் போடணும், ரெண்டு கோடு போடக்கூடாது. அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. இது வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும்தான். அதேமாதிரி interior primer வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு வாங்கினீங்கன்னா நீங்கள் அவுட்ரு ப்ரைமர்னா அவுட்ரு primer மட்டும்தான் யூஸ் பண்ணணும். interior primer உள்ளே அடிக்கிற ப்ரைமரை நீங்கள் உள்ளே மட்டும்தான் யூஸ் பண்ணணும், அதை வந்து வெளியில் அடிக்கக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுன்னு அடிங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லேயர் தான் போட்டிருக்கோம், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.